உத்தரப்பிரதேச மாநிலம் மெயின்புரியில் சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டுள்ள தனது லாரியின் மேல் அமர்ந்து முஸ்லிம் லாரி டிரைவர் ஒருவர் தொழுகை நடத்துவது போன்ற வீடியோ வெளியாகி பலரது கவனத்தை ஈர்த்து வருவதுடன் விவாதத்தையும் கிளப்பி வருகிறது. இந்த சம்பவம் மெயின்புரி மாவட்டத்தில் பெவார் காவல் நிலைய பகுதியில் நடந்ததாக சொல்லப்படுது. தகவல்களின்படி லாரி டிரைவர் சாலையோரத்தில் லாரியை நிறுத்திவிட்டு லாரியின் பின்புற ட்ரெய்லரில் ஏறி தொழுகை நடத்தினார். பரவலாக பகிரப்பட்டு வரும் இந்த வீடியோவில் அந்த முஸ்லிம் லாரி டிரைவர் மரியாதையுடன் தொழுகை செய்வதை காண முடிகிறது. அதே சமயத்தில் லாரி டிரைவரின் இந்த செயல் சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறியுள்ளது. பல பயனர்கள் இந்த அசாதாரணமான காட்சி குறித்து தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். அவர்களில் ஒரு சாரார் இந்த லாரி டிரைவரின் மத நம்பிக்கை மீதான அர்ப்பணிப்பை பாராட்டி வருகின்றனர். மற்றவர்கள் சாலை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து கவலை எழுப்பி வருகின்றனர்.